இன்றைக்கி பார்க்குறது இந்தியா பற்றி. நமது இந்திய அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, மத்திய பிரதேசத்தின் கஜுராஹோ அருகில் உள்ள இடத்துல வந்து 1000 ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்திய விமானப்படையை அமைக்கிறதுக்கான ஒரு திட்டம் வந்து இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இது நிறைவேறும் பட்சத்தில் அங்கிருந்தே வந்து இந்தியாவோட மையப்பகுதியிலிருந்தே வந்து கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படை வந்து இந்திய அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவித்ததாக தகவல் வந்திருக்கு. இந்த பகுதியிலிருந்து விமானப்படை இந்திய எல்லைகளை ஈஸியாக கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படை வந்து தெரிவிச்சிருக்கு. அடுத்து பார்க்குறது ஜெர்மனியை பற்றி. ஜெர்மனி வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சீனா பயணம் மேற்கொள்ளதாக இருந்தது. ஆனால் என்னன்னு தெரியல, இன்றைக்கி திடீர்னு வந்து ரத்து பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டால், சீனா தரப்பிலிருந்து எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் அளிக்காதனால சீனாவுக்கு செல்வதற்கான பயணத்தை ஜெர்மனிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ரத்து செய்ததாக தகவல் வந்திருக்கு. அடுத்து பார்க்குறது உக்ரைனை பற்றி. உக்ரைன் வந்து 23ஆம் தேதி மற்றும் 24ஆம் தேதி ரெண்டு நாளில் வந்து ரஷ்யாவோட ரெண்டு ரேடார்களை அழிச்சிருக்காங்க. எந்த பகுதியிலனா கிரிமியா மற்றும் சப்ரோஜியா பகுதியில் வந்து அழிச்சிருக்காங்க. எந்த ரேடார்னா SUV என்கிற ரேடார் அமைப்பை வந்து ரெண்டு ரேடாரு அதை உக்ரைன் அழிச்சிருக்காங்க. அதை மாதிரி ஒரு ராக்கெட் லான்ச்சர் அமைப்பையும் வந்து அழிச்சிருக்காங்க. M3 அப்படிங்கிற ராக்கெட் லான்ச்சர், ரஷ்யாவோட லான்ச்சரையும் உக்ரைன் படை வந்து இன்று அழித்திருக்கிறார்கள். அடுத்து பார்க்குறது வந்து ஈரானை பற்றி. ஈரான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ரஷ்யாவின் MiG-29 விமானத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அது வந்து ஈரானோட எல்லைப்பகுதியில் வந்து இறங்கியிருக்கு. எதுக்குன்னா, இஸ்ரேல் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா, ஈரான் மீது வெகு சீக்கிரத்தில் போர் துவங்க முடிவு செய்துள்ளதாக தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கு எதிராக ஈரான் இப்போது செயல்பட துவங்கியுள்ளது. அடுத்து பார்க்குறது உக்ரைனை பற்றி. உக்ரைனோட கிறிஸ்டன் பகுதியில் வந்து ரஷ்யா கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலில் முக்கியமான கட்டிடங்கள் மற்றும் உபகரணங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், வெடிமருந்துகள் வந்து அழிக்கப்பட்டதாக ரஷ்யா தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால் உக்ரைனுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம் ஏற்பட்டதாக தகவல் வந்திருக்கு. ஆனால் உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுமக்கள் இருக்கிற இடத்துல தான் தாக்கிட்டு இருக்காங்க ரஷ்ய படைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரஷ்ய படைகள் இல்லை, நாங்கள் ராணுவ நடவடிக்கைகள் இருக்கிற கட்டடத்தை தான் தாக்கியிருக்கோம்னு சொல்லி ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் RS Karuppasamy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அனுப்புகிற எந்த ஒரு வீடியோவும் உங்களை வந்து ரீச் ஆகும்.